வணக்கம். பல வகையாக பறப்பதற்கு இசையமைத்த இசைஞானி இளையராஜா, இது குறித்து தான் பார்க்க போறோம். இதுல நான் 4 பாட்டு சொல்ல போறேன். இது மாதிரி வேற பாட்டு இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட் பாக்ஸுக்குள்ள பதிவு பண்ணலாம். பறக்கிறது அப்படின்னா நம்ம பறவை பறக்கிறது மட்டும்தான் பார்ப்போம். இப்ப பறவை மட்டுமா பறக்குது? பறவை பறக்குது. அதே மாதிரி உலோக பறவைகள் பறக்குது, அதாவது ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் இதெல்லாம் பறக்குது. இதையும் தாண்டி மனசு பறக்குது. எல்லாம் ஒரே மாதிரி பறக்குமா? பறக்காதுங்க. பட்டாம்பூச்சி ஒரு வகையில பறக்கும், வண்டு ஒரு வகையில பறக்கும். பறவைகள்ல பாத்தீங்கன்னா பருந்து அப்படியே மேல போயிட்டு இறகு அப்படியே நேரா இருக்கும், ரெக்கை அப்படியே நேரா இருக்கும், பறந்து போய்கிட்டே இருக்கும். நீங்க கோழி பாருங்க, படபடன்னு அடிச்சுக்கிட்டு போய் பறக்கும். பறக்கிறதுல இவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அப்படி இசைஞான இளையராஜா வித்தியாசப்படுத்தின 4 பாடல்கள். பொதுவா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, சோகம்னா சோகம், மகிழ்ச்சின்னா மகிழ்ச்சி, காதல்னா காதல், துள்ளல்னா துள்ளல், அதே மாதிரி ஏதாவது போர் முரசுனா போர் முரசு அப்படின்னு தான் பண்ணுவாங்க. ஆனா இசைஞான இளையராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீங்க எந்த உணர்வோ அந்த நுண்ணுணர்வை ரொம்ப அழகா பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாரு. அப்படி ஒரு 4 பாடல். அதுலயும் குறிப்பா முதல்ல குரு அப்படிங்கிற திரைப்படம், கமல்ஹாசன் ஸ்ரீதேவி 2 பேரும் நடிச்சிருப்பாங்க. இதுல பறந்தாலும் விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு.
பறந்தாலும்
இந்த பறந்தாலும் விடமாட்டேன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் கிளைடுல பறப்பாங்க, ஒருத்தர் ஹெலிகாப்டர்ல பறப்பாங்க. இந்த 2 இடத்தையும் ரொம்ப அழகா கொண்டு வந்திருப்பாரு. அதை ஹயாட்ல கொண்டு போகும்போதே ரொம்ப அழகா இருக்கும். பறந்தாலும் விடமாட்டேன் அப்படி போகும்போதே ரொம்ப அழகா இருக்கும். இன்னொன்னு நடுவுல அந்த ஹெலிகாப்டர் போற அந்த சத்தம் இருக்குல்ல, அதையெல்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா ஸ்ட்ரிங்ஸ்ல போயிட்டு ஒரு தொலை தூரத்துல இருந்து ஒரு ஹெலிகாப்டரோ இல்லை ஒரு கிளைடரோ வர்றதுக்கான அந்த இடத்த கொடுக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப அழகா அவ்வளவு சிறப்பா பண்ணியிருப்பாரு. நீங்க இந்த பாட்டை முழுசா கேட்டு பாருங்க. நீங்க கேட்டீங்கன்னா அது ஒரு வகையான உணர்வு தோணும். சரி, என்னங்க கிளைடர் பறந்துருச்சு, அப்ப மனசு பறக்கணும்ல, இப்ப அதுக்கு ஒரு பாட்டு வேணும்ல, அதுக்கு ஒரு வித்தியாசமான பாட்டு பண்ணியிருப்பாரு. என்ன படம் அப்படின்னா சிவப்பு ரோஜாக்கள் திரைப்படம். இந்த பாட்டை கமல்ஹாசனும் ஜானகி அம்மாவும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை எழுதினவர் கவிஞர் வாலி. இது எப்படி அப்படின்னா, காதலன் காதலி இந்த 2 பேரும் மிதமிஞ்சிய போதை, நம்ம சொல்றது அந்த போதை இல்லை, காதல் போதை. இந்த காதல் போதையில மிதமிஞ்சி அப்படி வானத்துல அப்படியே பறந்தாங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இப்படி ஒரு வித்தியாசமான பாட்டு. நினைவோ ஒரு பறவை விரிக்கும் அதன் சிறகை, பறக்கும் அது கலக்கும் தன் உறவை. இது வரியே இப்படி இருக்குல்ல, மெட்ட யோசிச்சு பாருங்களேன். நான் சொன்னேன்ல அந்த காதல் போதை.
தரரே, தர தரரே. இதுல கூடுதலா கமல்ஹாசன் ஒரு இடத்துல, இவங்க ஜானகி அம்மா ஒரு இடத்துல பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கையில இது இன்னும் அலைக்க தூக்கிட்டு பறக்கிறது மாதிரியான இன்னொரு உணர்வை கொடுத்துருக்கும். பாட்டுக்குள்ள இன்னொரு வித்தியாசம் பண்ணியிருப்பாரு. நீங்க எத்தனை பேர் இந்த பாட்டை முழுசா கவனிச்சீங்க அப்படின்னு தெரியல. அந்த இடைசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரம் பீட்டு கொடுப்பாரு. டடா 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 டப்புன்னு நம்ம முழிச்சுக்குவோம். இந்த பறக்கிற இதயம் ரெண்டு மறுபடியும் முழிச்சுக்குமோ அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு தோன்றது மாதிரி இதுல ஒண்ணு வச்சு மனசு பறத்தது. அதுக்கு முன்னாடி கிளைடர் பறந்தது. இப்போ வந்துட்டு ரெண்டு சிட்டுக்குருவி பறக்குது. இது நம்ம பல இடங்கள்ல பேசியிருக்கோம். எந்த வகையான குருவி அப்படின்னா இது ரெண்டும் வந்து கள்ளக்காதல் சிட்டுக்குருவி. யோசிச்சு பாருங்களேன், எங்கெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு. இந்த கள்ளக்காதலர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேரா போக மாட்டாங்க, ஆள் இருக்கையில ஒதுங்கி ஒதுங்கி போவாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அவன் ஹெல்மெட் போட்டு உட்காந்துருப்பான், வண்டி ஓட்டுறப்ப அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஷாலை சுற்றி வேடு கட்டிக்கிட்டு போகும் அந்த தலையில. அப்படித்தான் பெரும்பாலான பேர் போவாங்க, இல்லை தலையை குனிஞ்சுக்குவாங்க. ஆனால் டக்கு அந்த வண்டி ஓட்டுறதை பார்த்தீங்கன்னா சக்கு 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 தெரியாத இடத்துல அப்படி அப்படி ஓட்டிடுவான். அதே மாதிரி தான் அந்த கள்ளக்காதலர்கள் எப்படி போவாங்க, அதுக்கு ஒரு மெட்டு போட்டிருப்பார். என்ன பாட்டு அப்படின்னா சின்ன வீடு திரைப்படம். இதுல வரக்கூடிய தரத தரத தத்த தரத தரத தத்த தரத தரத தரதத்தா மெட்டு எப்படி இருக்கும்? இப்ப இந்த மெட்டு தத்த தரதா தத்த தரதா தத்த தரதா தத்த தரதா தத்த தரத தரத தத்த தரதா தத்த தரத தரத தத்த தரதா தத்த தரதா தரா தரா தர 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 தரா. எப்படி அந்த போகும்போதே மொத்த மெட்டு இப்படித்தான் இருக்கும். இப்ப இந்த பாட்டை ஒரு 2-3 பேர் எழுத முடியாம கவிப்பேரரசு வைரமுத்தர் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. மெட்டை பார்த்தவொன்னு அவர் சொல்லியிருக்காரு, இது சிட்டுக்குருவி பறக்கிறதுக்கான மெட்டான்னு கேட்டிருக்காரு. அப்ப இவர் ஒரு மனசுல வச்சு மெட்டு போட்டா, அப்போ ஒரு பாடலாசிரியருடைய நுட்பத்தை கவனிச்சு பாருங்களேன். அவர் பாட்டு முழுக்க அப்படியே தான். அதுவும் நீங்க சரணத்துக்கு எழுதுறதெல்லாம் அவ்வளவு சர்வசாதாரணம் கிடையாது. தாரா தத்த தரரா ரா ரத்த தரரா ரா ரத்த தரரா தாரா ரத்த தரிரே ரா ரா ரத்த தரிரா ரா ரா ரத்த தரிரா தரதத்த தரிரா அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா chuck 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 சக்னு மாறி மாறி போயிட்டே இருக்கும். மொத்த மெட்டையுமே அது மாதிரி தான் போட்டிருப்பாரு.
தம் எச்சில் இரவு இன்பம் மட்டும் வரவு.
இது ரெண்டு சிட்டுக்குருவி கள்ளக்காதல்ல பறக்கிறது. சிட்டுக்குருவி கள்ளக்காதல் இருக்கான்னு நம்ம கிட்ட கேட்கப்பாரு. சரி, இன்னொரு பறக்கிறது பட்டாம்பூச்சி பறக்கிறது. இங்க பட்டாம்பூச்சி பறக்கும்போது பல பேர் பார்த்துருப்பீங்க, பட்டாம்பூச்சி அந்த போற அழகே ஸ்டைலா இருக்கும். அப்படி போயிட்டு நேரா போக, அப்படி போகும், அப்படி போகும், அப்படி போகும், அப்படி போகும், அப்படி போகும், ஒரு ஜிக்ஸாக்ல ஒரு அழகு இருக்கும் பட்டாம்பூச்சி பறக்கிறதுல. இப்போ இந்த பட்டாம்பூச்சி பறக்கிறதுக்கு ஒரு பாட்டு வேணும்ல, அது கொடுத்துருப்பார். காதலுக்கு மரியாதை அப்படிங்கிற திரைப்படம். நீங்க பாத்தீங்கன்னா தரதத்தாரே ரத்தத்தாரே ராரத்தாரா தரதத்தாரே ராரத்தாரி தாரத்தாரா தரராரிரார தரராரிரி தரரார தாராரார தரரார தாரிரா தரராரா தரராரா, ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே அப்படிங்கிற பாட்டு.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே.
இந்த பாட்டை அண்ணன் பழனி பாரதி அண்ணன் எழுதுனது, ஜேசுதாஸ் பாடியிருப்பாரு. இந்த பாட்டை கவனிச்சு பாருங்களேன், மெட்டை முழுக்க அந்த ஜிக்ஸாக்ல பட்டாம்பூச்சி எப்படி பறக்கும் அந்த மாதிரியான வித்தியாசமான ஒரு மெட்டை போட்டு இந்த பாட்டை அமக்கலப்படுத்தியிருப்பாரு. நான் சொல்லியிருக்கிறது இப்படி ஒரு 4 பாட்டை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது பாடல் தெரிஞ்சிருக்கலாம், நீங்க கேட்டிருக்கலாம், ஒருவேளை என் நினைவுக்கு அது விட்டு போயிருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட் பாக்ஸுக்குள்ள பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.